இன்றைய பரதநாட்டிய அரங்கேற்றத்தில் நான் பிரதம விருந்தினர் என கூறினார்கள். நான் உண்மையில் பிரதம விருந்தினர் என்ற என்னுடைய வீட்டு திருமணத்துக்கு நான் ஒரு தந்தையாக வந்திருக்கிறேன். நான் வவுனியாவை நேசித்தேன், வவுனியா மண்ணை நேசித்தேன். அதற்கு ஒரு மனம், அதற்கு ஒரு குணம். அந்த மண்ணில் அகிலாண்டேஸ்வரி அருளகத்தில் இரண்டாயிரம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வரை நான் மாவட்ட நீதிபதியாக இருந்தபோது நீதிமன்றத்தினால் பல குழந்தைகள் நான் பாரப்படுத்தினேன். அந்த குழந்தைகளின் சட்ட ரீதியான தந்தை நான் தான். அந்த குழந்தைகளின் எதிர்காலம் நீதிமன்றத்தின் கையில் என்று அன்று சொன்னார்கள். நான் இந்த அருளகம் அகிலாண்டேஸ்வரி அருளகத்திடம் நான் பாரம்பிக்கும் போது இத்தகைய செல்வாக்குள்ள குழந்தைகளாக இன்று இவ்வளவு பெருந்தொகையான மக்கள் முன்னிலையில் உங்கள் முன்னிலையில் ஒரு பரதநாட்டியம் ஆடி உங்களை மகிழ்வித்து காட்சி எங்கள் கண்களை கலங்க வைக்கின்றது. எங்களுக்கு தாய் தந்தையர் உண்டு, அவர்களுக்கு நீங்கள் எல்லோரும் தாய் தந்தையர் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அவர்கள் தெய்வீகத்தின் குழந்தைகள், தெய்வத்தின் குழந்தைகள். நீதிமன்றினால் பாரப்படுத்த ஒரு குழந்தைக்கு திருமணம் நடைபெற்றது. அந்த விழாவில் கலந்து கொண்டேன், சாட்சியாக கையொப்பமிட்டேன். வவுனியாவை விட்டு அகன்று சென்றேன். இங்கே விபுலானந்த கல்லூரி பெரியார் பெரியவர் இருக்கின்றார். நான் கல்முனையில் இருந்தேன், இன்று யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றேன். வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு மூலம் முழுக்க நான் கடமையாற்றிக் கொண்டிருக்கின்ற ஒரு நீதிபதி. அந்த வகையில் எங்களுடைய தெய்வீக குழந்தைகளின் பரதநாட்டியத்துக்கு மட்டக்களப்பும் உதவி செய்தது, யாழ்ப்பாணமும் உதவி செய்தது என்று கூறினார். ஆனால் ஐயா வேதானந்தன் என்னோடு சொன்னார், இதுவரையும் இணைத்து வைத்தது வன்னி மண் என்று. அந்த வகையில் இந்த குழந்தைகளில் தெய்வீகம் பொருந்திய பரதநாட்டியம் திருமதி சூரியயாழனி வீரசிங்கம் அவர்களுடைய நெறியாழ்கை மிகவும் பாராட்ட வேண்டியது. தயவு செய்து அனைவரும் எழுந்து நின்று அந்த குழந்தைகளுக்கும் அந்த சூரியயாழனி ஆசிரியைக்கும் அந்த பாடகர் குழுக்களுக்கும் என்னுடைய கரகோஷத்துடன் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அன்புள்ளம் கொண்ட வவுனியா சகோதரர்களே, ஒன்பது ஒன்பது ஆண்டுகள் நான் நீதிபதியாக கடமையாற்றினேன். அது எனது தொழில். ஆனால் நான் வவுனியாவில் இரவில் நித்திரை கொண்டது மிகவும் குறைவு. இந்த குழந்தைகளை நினைத்து என் கண்கள் கலங்கியது. ஆனால் இந்த நவரத்னராஜ ஐயாவிடம் நாங்கள் பாடப்படுத்திய போதும் அங்கே அவர்கள் நடத்திய விதங்கள், அங்கே அவர்களை பார்க்க பார்க்கின்ற மேற்பார்வைகள் அனைத்தையும் பார்க்கும் போது அவர் எங்களை விட மேலான தந்தையாக அவர் காணப்படுகின்றார். அந்த குழந்தைகளுக்கு, அந்த பெரியவர்களுக்கு அந்த பெரியவருக்கு எல்லோரும் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். கண்கள் சிந்து கண்கள் சிதறின, கண்ணீர் சிந்தியது. அக்குழந்தையினுடைய உருத்திர தாண்டவ உருத்திர தாண்டவ நடனம், விஸ்வரூப நடனம். அந்த நடனத்தை பார்க்கும் போது பேரானந்தன் ஐயா ஓடி சென்று அந்த குழந்தையை அள்ளி முத்தம் கொடுத்தார். அதை பாருங்கள், அது உணர்ச்சியின் உச்சகட்டம். அப்படிப்பட்ட ஒரு ஆட்டம் அந்த குழந்தை காணப்பட்டது. அது பரதநாட்டியம் அல்ல, அது பரதநாட்டியம் அல்ல. அந்த பரதத்துக்கு அந்த பிள்ளை உயிரை கொடுத்து ஆடியது. அதுதான் சிவனுடைய தாண்டவாட்டம். அந்த ஐந்து குழந்தைகளும் தங்களை மறந்து தங்களுடைய உடலுக்கு உயிராக பரதநாட்டியத்தை நேசித்து இந்த பெரும் ஜனத்தின் முன்னிலையில் ஒரு மிகப்பெரிய பரதநாட்டிய அரங்கேற்றத்தை என்று ஏற்படுத்தியுள்ளார்கள். இங்கே அகரங்கன் ஐயா எழுதின கவி பாடல் தங்கள் கண்களை கசிய வைத்தன. என்னையும் சேர்ப்பாயா. அந்த குழந்தை இறுதியாக கண்ணீர் சிந்திய வண்ணம் என்னையும் சேர்ப்பாயா என ஆண்டவன் சன்னிதானத்தில் கோரிக்கை விடுவது போன்ற அந்த காட்சி அனைத்து உள்ளங்களையும் கசிய வைத்த காட்சி. அது நளினமல்ல, நடனமல்ல, அது உண்மை கதை. அது நிழல் அல்ல, அக்குழந்தைகளின் நிஜம், அக்குழந்தைகளின் நிஜ வாழ்க்கை. அந்த குழந்தை அகிலாண்டேஸ்வரி ஆலயத்தில் தஞ்சம் புகுந்துள்ள அந்த குழந்தையினுடைய அவலக்குரல், அந்த குரல் ஆண்டவன் சன்னிதானத்தில் ஆண்டவன் சன்னிதானத்தில் முன்வைத்த கூப்பிட்ட குரல். அந்த குரலுக்கு அகிலாண்டேஸ்வரியும் அங்கே உள்ள சிவனும் அருகிலுள்ள நைனியம்மனும் மிகவும் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஐந்து குழந்தைகளையும் ஃபைவ் ஸ்டார் என்று சொல்லுகிறோம். ஹோட்டலுக்கு போனால் ஃபைவ் ஸ்டார் என்று சொல்லுகிறோம். என்று அவர்கள் ஐந்து நட்சத்திர நடனமாடி உங்களை மகிழ்வித்துள்ளார்கள். பரதநாட்டியத்தை நான் இதுவரையும் பொழுதுபோக்கு நடனமாக பார்த்தேன். சில நேரம் பிரதம விருந்தினர் என்று போய் பிரதம விருந்தினர் உரையை செலுத்திவிட்டு போனேன் என்று என் மனசில் உணர்வுகள் ததும்பி உள்ள அருளுடன் இந்த மண்டபத்துக்கு வந்தேன். அந்த குழந்தைகளுக்காக ஒரு மணி நேரம் நான் தாமதமாக வந்ததற்கு உங்களை மனப்பூர்வமாக மன்னிப்பு கோருகின்றேன். ஏனெனில் அந்த குழந்தைகளின் நடனம் கட்டாயம் நாம் பார்க்க வேண்டிய நடனம். தந்தை என்ற முறை மட்டுமல்ல, சட்ட ரீதியான பாதுகாப்பு என்ற முறை மட்டுமல்ல, சட்ட ரீதியான தந்தை என்ற மட்டுமல்ல, அந்த குழந்தைகளுடைய எதிர்காலம், அந்த குழந்தைகளின் எதிர்காலம் ஒவ்வொருவரின் கையில் உள்ளது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அந்த பிள்ளைகள் அருளக குழந்தைகள் மட்டுமல்ல, எந்த குழந்தைகளாக இருந்தாலும் அவரை நாங்கள் நேசிக்க வேண்டும். அவர்கள் தெய்வ தெய்வத்தின் குழந்தைகள், தெய்வத்தின் பிறப்புகள். நான் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு நீதிபதியாக இருக்கும் போது இதில் மூன்று குழந்தைகள் எட்டு வயது என்னுடைய மடியில் இருந்தார்கள். எட்டு வயது குழந்தைகள் இன்று பருவ மங்கைகளாகி இங்கே பரதநாட்டியம் ஆடி உருத்திர தாண்டவம் ஆடுகின்ற காட்சியை பார்க்கும்போது அருளகத்தை நடத்துகின்ற அகிலாண்டேஸ்வரி ஆலயத்தினுடைய அருளும் அங்கே இருக்கின்ற காப்பாளர்களுடைய திறமையும் அவர்களுடைய வழிகாட்டல்களுமே இன்று அந்த குழந்தைகள் தங்களையே மறந்து இன்று இந்த ஆடலில் கண்டு கொண்டார்கள். குரு சூரியயாழினி வீரசிங்கம் அவர்களுக்கு நான் தலைவணங்குகின்றேன். இந்த குழந்தைகளை ஐவரையும் ஒன்றாக்கி ஒரு மேடையில் பரதநாட்டிய அரங்கேற்றம் நடத்துவது என்பது சாதாரண விடயம் அல்ல, மிகவும் கடினமான விடயம். அதனை ஒரு சேலஞ்சாக எடுத்து இந்த மேடையிலே இவ்வளவு ஜனத்திரள் முன்னிலையில் அந்த மாணவிகளை கற்பித்து இன்று அரங்கேற்றி உள்ளார் அவருடைய ஆசிரியர் சூரியயாழினி வீரசிங்கம் அவர்கள். அவர்களை நன்றியுடன் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.